Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னன்றது பார்க்கலாம். நான் சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா வந்து நான் சொல்கிறதுல எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்போவுமே பீஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தால் உள்ளெல்லாம் வேகாது. இப்போ வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வந்து வெறும் வெள்ளைக்கரு மட்டும், மஞ்சக்கரு கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம் மண் வெள்ளைக்கரு மட்டும். அதுக்கப்புறம் வெறும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடையில் விற்குது இல்லையா, அந்த மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு ஸ்பூன். இஞ்சி பூண்டு வந்து வீட்டிலேயே அரைச்சது போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெளியில் வந்து கடையில் வாங்குறது வந்து வினிகர் சேர்த்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் அது டேஸ்ட்டு. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு, அரிசி மாவும் ரெண்டு ஸ்பூன். எல்லாமே வந்து அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூனு, மிளகாய் மட்டும்தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். முட்டை கூட ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு கலரி பார்த்து உங்களுக்கு காரம் போதும் அப்படின்னா போதும், இல்லைன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க வேணும்னா. எல்லாமே சேர்த்த பிறகு லாஸ்ட்டாக தயிர். தயிர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயிர் மட்டும் வேண்டான்னு விட்டுறாதீங்க. தயிர் வந்து எதுனா அந்த சிக்கன் வந்து சாஃப்டாக்கி கொடுக்கும். அது இல்லாமல் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம கடையில் வாங்குறப்போ கொஞ்சம் ஒரு புளிப்பு தன்மையாக இருக்குல்ல, அவங்க வந்து அஜினாமோட்டோ போடுவாங்க. நம்ம வந்து அஜினாமோட்டோ போடாதப்போ கண்டிப்பாக தயிர் சேர்க்கணும். தயிர் லைட்டாக லெமன் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க, நான் லெமன் போடலை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பெப்பர் சால்ட்டு, பெப்பரையும் சால்ட்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன் எப்போவுமே. இந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டங்கள்லாம் வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாயிடுச்சுன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பெப்பரில் வந்து சால்ட்டு போட்டு வச்சுக்குவேன். அது வந்து நம்ம மேலே தூவி கொடுக்குறப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் காரம் கம்மியாக இருந்தாலும் அது பேலன்ஸ் பண்ணிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விடணும் கறியை. இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து மூடி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சுக்கலாம், மேலேயே அப்படியே வைக்கணுனாலும் வைக்கலாம். ஒன் ஹவருக்கு மேலே ஊறினாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா கை போட்டு மசாலாவை வந்து கலக்கி விடுங்க. கரண்டிலலாம் கலக்கி விட்டோன்னா அந்த முட்டை போட்டோம் பார்த்தீங்களா, அது அப்படி அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கும். ரொம்ப முட்டைனுடைய வெள்ளைக்கருவும் நிறைய சேர்த்துறாதீங்க. அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிறிஸ்பியாக இல்லாமல் போண்டா மாதிரி ஆகிடும். இதில் போடுற மசாலா எந்த மசாலா மிஸ்டேக் ஆனாலும் அப்படி தான் ஆகிடும். மண் வெள்ளைக்கரு வந்து மீடியமாகவே சேருங்க.
சேர்க்காமையும் விடாதீங்க. அது வந்து போட்டால் தான் சிக்கன் பிரியாமல் நல்லா வரும். கார்ன்ஃப்ளவர் மாவும் முட்டையும் மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதில். அது போட்டோன்னா சிக்கன் வந்து எண்ணெயில் போடுறப்போ பிரிஞ்சு வரும். நிறைய பேர்து நான் பார்த்துருக்கேன், கட கரண்டிலே ஒட்டிட்டு வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம போட்டிருக்க மசாலா ஃபுல்லாக சிக்கன்லேயே ஒட்டி நல்லா வரும். இரும்பு கடாயாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப இன்னும் நல்லா வரும். சிக்கன் வந்து அடியில் போய் நின்று ஒட்டாமல் அப்படியே நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் கனமாக இருக்கிற பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ண மசாலாவே போட்டு பாருங்கள், மேலே எழும்பி வரும். எழும்பி வந்ததுமே எண்ணெய் காஞ்சிடுச்சு. ரொம்பவும் எண்ணெய் காஞ்சிருக்கக்கூடாது, காயாமையும் இருக்கக்கூடாது. காயாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த க எந்த கரண்டி யூஸ் பண்ணுறோமோ அந்த கரண்டியில் மசாலா ஒட்டிக்கும். எண்ணெய் மீடியமாக காஞ்சதுமே ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து போடணும். அப்படியே மொத்தமாக போடாமல் ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம்லாம் செய்கிறீங்க அப்படின்னா ஸ்போர்க் இருக்கு இல்லையா, அதில் கூட ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து போடுங்க. கையில் வந்து அனல் அடிக்காது. நான் யூஸ் பண்ண மசாலா எல்லாமே நீங்கள் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இனிமேல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடையிலே வாங்க மாட்டீங்க, வீட்டில் தான் செய்வீங்க. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா மிஸ்டேக்னால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். சண்டே ஆனால் சிக்கன் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க, அதுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து போட்டு இப்படி தான் ட்ரை பண்ணி செஞ்சு பார்ப்பேன் நான் ஃபஸ்ட்டெல்லாம் செய்கிறப்போ. அந்த மாதிரி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து போட்டு செஞ்சு பாருங்கள். போட்டு கொஞ்சம் பபுள்ஸ் அடங்குனதுமே சிக்கன் வந்து ஒரு வாட்டி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக சூடு ஏறினதுமே போடணும். ரொம்ப காஞ்சிட்டு போட்டாலும் கருகிடும். லைட்டாக சூடு ஏறினதுமே இப்போ லைட்டாக அடங்கிச்சு பாருங்கள். இப்போ எடுத்துட்டு இதுக்கப்புறம் திரும்ப நம்ம லைட்டாக சூடு ஏறினதும் போடணும் சிக்கன் அதில். அப்படி போடும் போது தான் சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் ரெண்டாவது முறை போடுறப்போ ரொம்ப சொட சொடன்னு வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சிக்கன் வந்து கிறிஸ்பியாகும். இல்லைன்னா வந்து ஃபஸ்ட் டைமே எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் உள்ளே வேகாமே இருக்கும். மேலே மசாலா வெந்துடும், உள்ளே வந்து வேகாமே இருக்கும். அது மாதிரி ரெண்டாவது முறை கண்டிப்பாக போட்டுடுங்க ஞாபகமாக. முட்டையினுடைய வெள்ளைக்கரு, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் வேண்டான்னு அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் போட்டோன்னா தான் இந்த மாதிரி பாருங்கள். எடுக்கும் போதே பார்த்தீங்க இல்லையா, சிக்கன் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சிருக்கும் நிறைய பேர் போடுறப்போ. இது பாருங்கள், அப்படியே நல்லா கடையில் எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டில் வரும், அதே மாதிரியே இருக்கும். இதே இந்த இதுலேயே வந்து காலிஃப்ளவரு, காளான் இதெல்லாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. இதே வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் கண்டிப்பாக பத்தாது. இதெல்லாம் கடையில் வாங்கினா அதிகமான ரேட்டு தான். பசங்க எப்போ கேட்டாலும் வீட்டிலே தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம். அதனால் அவங்க கொஞ்சம் தாராளமாகவே சாப்பிடுவாங்க. இது கூட வந்து காம்பினேஷன் சேமியா வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக chicken sixty five ready. Pepper salt தூவி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும். அந்த ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.